இருக்கும் கையில கே கோவிந்தன் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமனதனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுரங்குடி கோதநாச்சார் ஸ்ரீ மத்தியஸ்வரி சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாரி திருமணம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை பற்றி எண்ணற்ற இறைவா புரிந்த ஸ்ரீராம சாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோப்போன்றர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். இன்னைக்கு என்னங்க சொல்ல போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அற்புதமான விஷயம். வேல்வா சாஸ்திர ஸ்ரீராம சாஸ்திரத்தில் நேற்று அற்புதமான நிகழ்ச்சி நடந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, லைவ் போட்டேன். அப்புறம் அதாவது வருகின்ற வெள்ளிக்கிழமை வந்து விஜயவாடா போகிறோம். வியாழக்கிழமை நிச்சயமாக வர்றாங்க, வாங்க. நான் அவங்க ட்ரெயின் டிக்கெட் போட்டு இங்கே கிளம்பி வந்துடுவாங்க. இன்றைக்கி என்னென்ன ஸ்ரீராம சொல்லணும்னா, நிச்சயமாக அதாவது ஜெக ஜெயபிரகாஷ்னு என்னுடைய மதுரையில் உள்ள என்னுடைய நண்பர் வந்து அவர் ரெண்டு கிராம் தங்கம் கொடுத்தாரு. ஒரு ஏழை குழந்தைக்கு, திருமணம் ஆகக்கூடிய குழந்தைக்கு நேற்று கொடுத்தாச்சு. அப்புறம் புள்ளம்படியிலேருந்து ஒரு அக்கா வந்து பட்டு சேலை கொடுத்தாங்க. ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த பட்டு சேலை வாங்கி கொடுத்தோம். சொல்லியிருந்தேன், அதனால் பட்டு சேலை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தஞ்சாவூர்லேருந்து ஜெயபாலன் ஒரு ரெண்டு கிராம் தங்கம் கொடுத்தாங்க, இதையும் கொடுத்தாச்சு. அதாவது அப்புறம் வந்து நேற்று நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் நேற்று நீர்மோர் பானகத்துக்கு என்னுடைய அக்கா கூடுவாஞ்சேரியிலேருந்து அக்கா ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க. நீர்மோர் பானகம் ஊற்றுப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. நேற்று நைட்டு வந்து நேராக என்னை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அவங்க வீட்டில் போய் தங்கிட்டு கூடுவாஞ்சேரியில் காத்தால கிளம்பி ஆஃபீஸ் வந்துட்டேன். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் நேற்று நான் ஸ்டேஜ் ஏறி பேசலை. எனக்கு ஸ்டேஜெல்லாம் ஏ ஏற்றி விட்டு தான் பழக்கம். நம்ம ஏறி பேசணும்னு இல்லை. அண்ணன் சூப்பராக பேசினாங்க, ப்ரோக்ராம் நல்லா இருந்துச்சு. நேற்று நிறையா கண்டென்ட்டு சொன்னாங்க அண்ணன். லைவ் நல்லா இருக்கான்னு தெரியல, லைவ் பார்க்குறவங்க தான் நீங்கள் நல்லா இருக்குது, நேராக இருக்குது, கரெக்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். சரி, இன்றைக்கி ஸ்ரீராமில் நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னா, நான் சேலத்தில் போய் ஒரு இடத்துல பார்த்த இடங்கள் தான் நான் சொல்ல போகிறேன். எப்பயுமே வடக்கு மூடப்பட்டிருக்கும் பொழுது, ஓப்பனாக சொல்கிறேன், வடக்கு மூடப்பட்டிருந்தால் அந்த வீட்டில் உள்ள குழந்தைகள் பாதிக்கிறாங்க. இதுதான் உண்மையான விஷயம். நான் சொல்லக்கூடியது யாரையும் தவறாக பேசுகிறதோ இல்லை தவறான விஷயத்துக்காகயோ நான் பேச மாட்டேன். நிச்சயமாக வடக்கு வந்து மூடி ஒரு வீடு இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அது வந்து ஹிந்துக்கு ஹிந்துக்கள் மட்டும்தான் வாஸ்து பார்க்கணுமா, இல்லை முஸ்லீம்கள் கிடையாதா, இல்லை கிறிஸ்டின்கள் கிடையாதுங்கிறதெல்லாம் விஷயம் கிடையாது. யாராக இருந்தாலும் மனித வாழ்க்கையில் நம்ம வாழக்கூடிய பிரபஞ்சத்தில் எல்லாருக்கும் ஒன்று தான். அப்போ வாஸ்து முக்கியமான நிச்சயமாக தலைக்கு வர்றதை தலப்பாவோட தள்ளிட்டு போகிறது தான் வாஸ்து. அது மதம் சம்பந்தப்பட்ட விஷயம்னா கிடையவே கிடையாது, universe சம்பந்தப்பட்ட விஷயம். நம்ம காற்றை வந்து நம்ம சரியாக அமைக்கிறோம், பிரபஞ்சத்தை சரியாக அமைக்கிறது தான். அப்போ ஒரு வீட்டில் வந்து வடகிழக்கு மூலையில் வடக்கு சுத்தமாக மூடப்பட்டிருக்கு. வடகிழக்கு மூலையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பாத்ரூம் அமைக்கிறாங்க. தென்கிழக்கில் டாய்லெட் போடுறாங்க. வடகிழக்கில் ஒரு பூஜை ரூம் வைக்கிறாங்க. அந்த வீடு வந்து மேற்குலேருந்து கிழக்கு பார்த்த வீடு, அற்புதமான வீடு. மேற்குலேயும் தெரு தென்வடல் தெரு போகுது. அந்த ஆரம்பித்தா கிழக்கில் வரைக்கும் அதே தென்வடல் தெரு இன்னொரு தெரு வருது. ரெண்டு அளவுக்குள்ள பெரிய மனை. ஆனால் சுத்தமாக வடக்கு மூடி இருக்கு. இப்போ வடக்கு மூடி இருக்குங்கள பொருளாதார தடை ஒரு பக்கத்து. தந்தை சொல்கிறத அதாவது மனைவி கேட்க மாட்டாங்க, மனைவி சொல்கிறத கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி மகன்கள் வந்து பெரிய மகன் மனைவி மருமகள் வந்து ஒத்து வர மாட்டாங்க. ஒரு மகன் வந்து சரியாக ஒத்து வர மாட்டாப்புல, இன்னொரு பையன் ஒரு மாதிரி இருப்பாப்புல. ஏன்னா தென்கிழக்கில் நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க அப்படின்னா டாய்லெட் போட்டாலோ அல்லது தென்கிழக்கில் வந்து நீங்கள் வந்து வடக்கு மூடிப்பட்டிருக்கும் போது தென்கி வ வடக்குலேயும் ஜன்னல் இல்லை, கிழக்குலேயும் ஜன்னல் இல்லை. இது இதுதான் உண்மையான விஷயத்தை நான் சொல்ல போகிற விஷயம். அப்போ மேற்கு படிக்கட்டு மேற்கு மையத்தில் போடுறாங்க. இப்போ மேற்கு மையத்தில் தெற்கில் அழகாக படிக்கட்டு போட்டு மேலே ஏறி அந்த தெற்கு மையத்தில் வாட்டர் டேங்க் வைக்கலாமா, தண்ணி தொட்டி வைக்கலாமா, தெற்கு மையத்தில் தண்ணி தொட்டி வைக்கலாமா அப்படிங்கிறது தான் இன்றைய தலைப்பு. இப்போ தெற்கு மையத்தில் மேல்நிலை தண்ணீர் தொட்டி அமைக்கலாமான்னா நிச்சயமாக அமைக்கக்கூடாது. இப்போ படிக்கூண்டு போட்டுருவார், ஒரு மாடி கட்டிடுவார், ரெண்டாவது மாடி கட்டிடுவார். ரெண்டாவது மாடி கட்டினதுக்கப்புறம் மேலே போய் அந்த படிக்கூண்டு ஹெட்ரூம் அமைக்கல, ஹெட்ரூமில் போய் தண்ணி தொட்டி போட்டுருவார். அப்போ தெற்கு தானே உயரம் தானே அப்படிங்கிற வீடை வந்து பார்க்கும் பொழுது அதாவது தெற்கு சைடை மூன்று பாகமாக பிரிக்கணும். அப்போ ஒரு அறுபது அடி இருக்குன்னா இருபது அடி இருபது அடி இருபது அடிங்கிற மூன்று பாகமாக பிரித்து ஒன் டூ த்ரீ. இப்போ one two three four five six. நீங்கள் ஃபோர் ஃபைவ் சிக்ஸில் நல்லா படிக்கட்டு கூண்டை ஏற்றி அது மேலே கொண்டு போய் தண்ணி தண்ணி தொட்டியை வச்சிடுறீங்க. அப்போ ஃபோர் ஃபைவ் சிக்ஸில் வச்சா சரியா, இல்லை செவன் எயிட் நைனில் வைக்கணுமா? இதுதான் கேள்வி. அப்போ எப்பயுமே நம்ம வீடு கட்டும் பொழுது படிக்கட்டு வந்து நம்ம கரெக்டாக தெற்கு சைடில் போட்டாலும் அண்ட் மேற்கு சைடில் போட்டாலும் படி கூண்டு மேலே போய் நீங்கள் தண்ணி தொட்டி அமைச்சிங்கன்னா அது பெரிய தவறு. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா மனிதனை வந்து காலி பண்ணிடும். சொல்கிற விஷயங்கள் அதாவது சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் பெரிய மாற்றத்தை உருவாக்கும் நான் சொல்லுவேன். அப்போ நம்ம வாழ்க்கையில் நல்ல விஷயம் நிச்சயமாக நடக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா இப்போ தென்மேற்கு மூலையில் தான் அந்த இடத்துல வைக்கணும், தண்ணி தொட்டி வைக்கணும். இப்போ தென்கிழக்கில் செப்டிக் டேங்க் அமைச்சிட்டிங்க. செம் தென்கிழக்கில் இப்போ ஆக்சுவலாக பாத்ரூம் இருக்குது, அவர் வீட்டில் டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. அப்போ அது வந்து பார்த்திங்கன்னா வடமேற்கு, தென்கிழக்கு பள்ளமாட்டால் வடமே தென்மேற்கு தென்கிழக்கு உயரமாட்டால் வடமேற்கு கட்டாயிரும். அப்போ வடமேற்குல என்ன பண்ணுறாருன்னா நிச்சயமாக ஒரு பெரிய லெவலில் கார் போர்ட்டிக்கோவுக்காக கட் பண்ணி போடுறாரு. மேலே பால்கனி போடுறாரு. என்ன போடுறாரு? லோ ரூப் போட்டு அமைக்கிறார். அப்போ லோ ரூப் இதுவும் தவறான விஷயம். ஒரு வீட்டில் லோ ரூஃப் எந்த இடத்துலையுமே போடாதீங்க, நான் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ அந்த வீட்டில் மேற்கு பார்த்த மனையில் அழகாக அதை காரணி படுறதுக்காக வட மேற்கை வந்து அப்படியே கட் பண்ணுறாரு, கீழே இறக்குறாரு, அதற்கப்புறம் வாசல் வைக்கிறாரு, அதற்கப்புறம் ஒரு தென்மேற்கில் அறை அமைக்கிறாரு. இப்போ டாய்லெட் எங்கே அமைக்கணும்? நிச்சயமாக பார்த்தீங்கன்னா மேற்கு மையம்தான். அப்போ அந்த கார் நிப்பாட்டக்கூடிய இடத்துல அழகாக சூப்பராக அந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஒரு டாய்லெட் போட்டு ஹால்லேருந்து ஒரு டாய்லெட் போகிற மாதிரி அமைச்சிக்கிட்டு சின்னதாக விழா வச்சுக்க வேண்டியதுதான். நான் வந்து காரை உள்ளே நிப்பாட்ட நிச்சயமாக நிப்பாட்ட முடியாது. அப்போ இல்லைன்னா வேறு வீடு மாற்றி தான் ஆகணும். வடக்கு மூடப்பட்டிருந்தாவே வேறு வீடு மாறிக்கிறது சிறப்பு தான். அப்போ வடக்கு மூடிருச்சு. அப்போ இந்த இடத்துல நீங்கள் வடமேற்கும் கட்டு, அப்போ தென்கிழக்கில் டாய்லெட்டு, வட வடகிழக்கில் பாத்ரூமு, வடக்கு சுத்தமாக மூடிருச்சு. சரி, மேற்கு மையத்தில் போட்டால் படிக்கட்டு மேலே வாட்டர் டேங்க். இதெல்லாம் சரியான நிச்சயமாக தவறு. இதெல்லாம் சரி பண்ணாதான் வாழ்க்கை சரி. இல்லைன்னா ஒரு குழந்தை வந்து அதாவது தலை சம்மந்தப்பட்டதில் பெரிய ப்ராப்ளமாக இருப்பாப்ல. இல்லைன்னா அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கில் டாய்லெட் அமைக்கிறது தென்கிழக்கு தவறு, வடமேற்கு தவறு, போதை வஸ்துக்களை உருவாக்கிறோம். போதையிலே இருப்பார், நம்ம சொல்கிறத கேட்க மாட்டார். நம்ம இன்றைக்கு சொல்ல நம்ம நாளைக்கு செய்யலாம் பாரு. அந்த மாதிரி விஷயங்களை உருவாக்கும், தவறான விஷயத்தை உருவாக்கும். நிச்சயமாக வேண்டாம். வாழ்க்கையில் வாழ்க்கையில் வந்து நம்ம எவ்வளவோ சம்பாதிக்கலாம், ஆனால் நம்ம குழந்தைகள் நல்லா இருக்குன்னு நிச்சயமாக நினைக்கணும். அப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களில் நிச்சயமாக மேற்கு மையத்தில் நான் படிக்கட்டு போட்டுட்டேன்னு நீங்கள் மாறு தட்டிக்கிட்டாலும் அதுக்கு மேலே வாட்டர் டேங்க் வச்சா நிச்சயமாக பெரிய தவறு. அதே படிக்கையில் அந்த வீட்டில் அதே வா வா தண்ணி தொட்டி, நல்ல தண்ணி தொட்டி வைக்கிறாங்க, அதுவும் தவறு. அப்போ ஒரு மனிதனை வாழ வைக்கக்கூடிய விஷயம் இதெல்லாம் தவறான விஷயம். நிச்சயமாக நல்ல விஷயத்தை பண்ணுங்க, நூறு சதவீதம் நல்லது நடக்கும். அப்போ அவர் என்னுடைய நண்பர் தான். ஆக்சுவலாகவே நம்ம ஷேர் சாட்டில் கேள்வி கேட்பாங்கன்னு சொன்னேன். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா வீடு கட்டுறது வாழ்க்கை வாழ்கிறதுக்கு இல்லை, கொண்டாடுற மாதிரி இருக்கணும் வாழ்க்கை. அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் நல்ல அதாவது சிறு சிறுக கட்டி பெருக வாழ்றதான் சிறப்பு. எப்பயுமே தென்மேற்கில் பெட்ரூம் வைங்க, மேற்கு மையத்தில் டாய்லெட் போட்டுருங்க. அதே ஹாலில் ஒரு காமன் டாய்லெட்டும் போட்டுக்கலாம் மேற்கு மையத்தில். அதே மாதிரி வடமேற்கு மேற்குங்கிறது ஒரு ரூமாக போட்டுங்க. நிச்சயமாக வடமேற்கை அடைக்காதீங்க. தென்கிழக்கில் கிச்சன், கிச்சனுக்குள்ளே பூஜை அறை வச்சுங்க. இல்லை தென்கிழக்கு பக்கத்தில் கூடிய ஒரு ரூம் போட்டு பூஜை அறை வச்சுங்க. வடகிழக்கில் பாதியிலையோ வடக்கு சைடு பாதியிலையோ பூஜை ரூம் வைக்காதீங்க, அதெல்லாம் தவறு. படிக்கட்டுக்கு வடகிழக்கில் தண்ணி தொட்டி அமைக்கலாம், செப்டி டேங்க் வடமேற்கில் அமைக்கலாம். இதுதான் கான்செப்ட், பொதுவான கான்செப்ட். யாருக்காக இருந்தாலும் போதும், ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் போதும். ஏன்னா பஞ்சபூதங்களை சரியாக அமைக்கும் பொழுது தான் நமக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும் வாழ்க்கையில். அப்போ வாழ்க்கையில் நல்ல விஷயத்தை நிச்சயமாக நீங்கள் பண்ணுங்கள், நூறு சதவீதம் நல்லது நடக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தனுக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.